kollimalai யில் இருக்கக்கூடிய மலை மாடுகள், நாட்டின மாடுகள் பார்க்கலாம். நம்ம பெருசாக இருக்குது, நல்லா காளை மாதிரி இருக்குது. பலாப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்குங்க இந்த ஆடு. பலாப்பழம் கொண்டு வந்து போட்டுருக்காங்க பாருங்க. இந்த இடத்தோட பேர் வந்து நாட்டுக்கல் பாறைங்களாம். இது மலையாடா எல்லாமே இந்த மாதிரி தான் சுற்றிட்டு இருக்குமா காட்டில். இப்போ நம்ம ஒரு காய் சாப்பிட்டோம் இல்லைங்களா, ஆனங்காயின்னு சொல்லிட்டு. சனிக்கிழமை லீவு, அதனால் அந்த பழம் பறிக்க வந்திருக்காங்க. பழம் இருக்கா தம்பி? ஆனப்பழம், ஆனக்காய் ஆ இருக்கா? நல்லா இருக்காது, சாப்பிடலாமா? நீ சாப்பிடுவியா? நல்லா இருக்கா? பறிச்சிருக்கியா? இங்கே காட்டு. ஓ, அப்படியே கிளை கிளையா வச்சுட்டிங்களா? வீட்டுக்கு எதுவுமே ஒன்று ஒன்றா பிச்சு சாப்பிடுவீங்களா? என்ன பேர் உன் பேர்?
திபிஸ்ரீ.
திபிஸ்ரீ. உன் பேரா?
சர்மா.
சர்மா. பாருங்க, அப்படியே தாவறாரு, கிளை விட்டு கிளை. நல்லா இருக்கா பழம்? எனக்கு ஒன்று தரியா? இதை தரியா? கொடு. வேணாம் வேணாம், சும்மா கேட்டேன், சாப்பிடு சாப்பிடு. இதுதாங்க கிராமத்து வாழ்க்கை. பசங்க சிட்டிலெல்லாம் ஃபோனை வச்சுக்கிட்டு ஒன்றுமே தெரியாமல் அதில் மூழ்கி போயிருக்காங்க. ஜாலியாக இருக்காங்க பாருங்கள். இதுதான் இயற்கையோடு ஒன்றி வாழும்போது நாம் ஆரோக்கியமாக இருப்போம். kollimalai இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இடங்கள் பார்க்கணும்.